வணக்கம். ஸ்ரீ பக்த கிரிதரலாலின் அற்புத வரலாற்றை இங்கே காணலாம். பிருந்தாவன சேத்திரத்தில் பிறந்தவர்தான் கிரிதரலால். இவர் அந்தணர் குலத்தில் பிறந்த வைஷ்ணவ பக்தர். இவர் ஆச்சார அனுஷ்டானங்களை முறையோடு அனுசரித்து வந்தார். இவர் பகவான் கண்ணனை பாடுவதும் ஆடுவதுமாக பக்தி பரவசத்தில் மூழ்கியிருந்தார். இவர் ஒரு முறை பிருந்தாவன சேத்திரத்திற்கு சென்றிருந்தார். அங்கு அஷ்டபதி கீர்த்தனங்களை பாடும்படி பக்தர்கள் கேட்டுக்கொண்டனர். அன்பர்களின் வேண்டுகோளை கேட்டு அடியார், அன்பர்களே, தம்புராவும் சிப்பலாவும் சதங்கையும் இருந்தால்தானே அவனது சுந்தர கீதங்களை ஆனந்தமாக பாட முடியும் என்றார். இவ்வாறு அவர் சொன்ன மாத்திரத்திலேயே எம்பெருமானின் திருவருளால் சதங்கையும் சிப்பலாவும் தம்புராவும் அவரது முன்னால் காணப்பட்டன. இந்த அற்புதத்தைக் கண்டு அதிசயத்தினர் பக்த கோடிகள். பின்பு கிரிதரலால் நாம சங்கீர்த்தனங்களால் எம்பெருமானின் பேரருளை பரிபூரணமாக பெற்றார். ஒரு நாள் கிரிதரலால் தமது இல்லத்தின் வாயிற்புற திண்ணையில் உட்கார்ந்து கிருஷ்ண கானகத்தை பாடிக்கொண்டிருந்தார். அப்பொழுது அவ்வழியாக பைராகி ஒருவர் வந்து கொண்டிருந்தார். பைராகி நெற்றியிலும் திருமேனியிலும் 12 வகையான திருமண் காப்புகளை சாத்திக் கொண்டு வைஷ்ணவ அடியாராக வந்து கொண்டிருந்தார். அவரை கண்டதும் கிரிதரலால் அந்த திருமாலினையே தரிசிப்பது போல் சந்தோஷித்தார். அடியார் வேகமாக சென்று பைராகியின் பாதங்களை பணிந்து, சுவாமி, இந்த ஏழையின் இல்லத்திற்கு எழுந்தருளி அமுது உண்டு செல்ல வேண்டும் என்று பிரார்த்தித்தார். பைராகியும் சம்மதித்தார். சுவாமிகள் அவரை அழைத்து கொண்டு உள்ளே சென்றார். பைராகியை ஆசனத்தில் அமரச் செய்து பாத பூஜை செய்து அமுதளித்தார். சுவாமிகளின் அன்பு செயலை பைராகியும் சிந்தை மகிழ்ந்து ஏற்றார். சுவாமிகளின் பக்தியை வியந்து பாராட்டி சென்றார். பொதுவாக பைராகிகள் சுடுகாட்டில் திரிபவர்கள். அவர்களை அந்தணர்கள் விரும்புவதில்லை. ஆனால் கிரிதரலால் அவரது வைஷ்ணவ கோலத்திற்கு தம்மையே அர்ப்பணித்தார். ஸ்ரீ கிரிதரலால் பைராகியை கண்டதும் வீதி என்று பாராமல் வீழ்ந்து பணிந்ததும் உள்ளே அழைத்துச் சென்று போஜனம் அளித்து உபசரித்ததும் அக்கம் பக்கத்திலோருக்கு அதிருப்தியை கொடுத்தது. பைராகி வெளியே சென்றதும் அவரை வழி அனுப்புவதற்காக வந்த ஸ்ரீ கிரிதரலாலை கண்ட அக்கம் பக்கத்திலுள்ளோர் அவரிடம் வந்து, ஸ்ரீ கிரிதரா, நீர் செய்வது சிறிதும் நன்றாக இல்லை. இடுகாட்டில் திரிபவனை படியேற விட்டு சமபந்தி போஜனம் அளித்தது அந்தணர் குலத்தினர் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள கூடியதல்ல என்று கோபமாக கூறினார். நீங்கள் சொல்வது தவறு. இவர் ஞான தவயோகி, திரிகால முனிவர். அவரை பற்றி தவறாக பேசுவது மிகவும் தவறு. அது ஆண்டவனுக்கு செய்கின்ற அபச்சாரம். அப்பேற்பட்ட ஞானியாக இருந்தால் எங்கள் கோரிக்கையை நிறைவேற்றட்டும். இதே அக்ரகாரத்தில் இன்று ஓர் அந்தணர் இறந்துவிட்டார். அவரை இந்த பைராகி உயிர் பெற்று எழச் செய்யட்டும் பார்க்கலாம். அந்தணர்கள் இந்த வார்த்தைகளை கிரிதரலாலுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தியது. இவர்களது சவாலுக்காக வேண்டி அஷ்டமா சித்திகள் பெற்ற ஒரு சர்வஞ்சரை எதற்காக இவர்கள் முன்னால் அழைத்து வர வேண்டும் என்று எண்ணினார் கிரிதரலால். அவர்களிடம் இதற்காக வேண்டி அந்த மகானை அழைத்து வர தேவையில்லை, அவரை நினைத்து அடியேன் சொன்னால் போதும், இறந்தவர் மீள்வார் என்றார். அப்படியானால் நீங்கள் இறந்தவரை உயிர் பெற்று எழச் செய்வீர், நாங்கள் உமது கொள்கையை ஏற்றுக்கொள்கிறோம். கிரிதரலால் கண்ணனை நினைத்து உள்ளம் உருகிட துதித்தார். அடியாரின் துதிகள் கண்ணனின் திருவுள்ளத்தை கனியச் செய்தது. தாசரின் பிரார்த்தனையை ஏற்றுக்கொண்டார் பரந்தாமன். பரந்தாமனின் பேரருளால் உயிர் நீத்த அந்தணர் உயிர் பெற்று எழுந்தார். உயிர் பெற்றவர் ஸ்ரீ கிரிதரலால் இல்லத்திற்கு நேராக ஓடி வந்தார். அவரது பாதங்களை தொழுது எழுந்தார். இந்த அதிசயத்தை கண்டு அகரகாரமே அதிசயத்தது. தொண்டர் மீது துவேஷம் கொண்டவர்கள் தங்கள் தவற்றை உணர்ந்தனர். கிரிதரலால் பாதங்களில் விழுந்து தங்கள் பிழையை பொறுத்தருளுமாறு வேண்டிக் கொண்டனர். இந்த சம்பவத்திற்கு பிறகு தாசரின் புகழும் பெருமையும் எங்கும் பரவியது. கிரிதரலால் தமது மங்களகரமான துதிகளால் பகவானை போற்றி பணிந்து பூவுலகில் பேரின்பத்தை கண்டார். இத்துடன் ஸ்ரீ பக்த கிரிதரலாலின் அற்புத வரலாறு நிறைவடைந்தது. மீண்டும் அடுத்த தொகுப்பில் ஸ்ரீ பக்த சஞ்சனக சாருகரின் அற்புத வரலாற்றை காணலாம். நன்றி, வணக்கம்.